அப்படி. ஓம் அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பேரன்பு சார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல பரம்பொருளாக வேண்டுவோருக்கு வேண்டுமரமெல்லாம் தந்து கருணை கடலாக விளங்கக்கூடிய அம்பிகையாம் அருள்மிகு Varahi அம்பிகையினுடைய திருக்கருணையாலும் பேர் அருளாலும் குருவருளாலும் இன்றைய தினம் நமது ஆலயத்திலே ராகு கேது பரிகார ஸ்தலமாக விளங்கக்கூடிய அந்த லகு Varahi ஆலயத்திலே இன்றைய தினம் விசேஷமான முறையிலேயே ராகு கேது பெயர்ச்சியை முன்னிட்டு ஜப ஹோமங்கள் மற்றும் தோஷ நிவர்த்திக்கான சங்கல்ப பூஜைகள் எல்லாம் இப்பொழுது ஆரம்பமாக உள்ளது. எல்லாம் வல்ல பரம்பொருளாக விளங்கக்கூடிய அம்பிகையினுடைய திருக்கருணையால் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி தினங்களிலே லகு வாராகி அம்பிகைக்கு மகா Varahi ஜபஹோமங்கள் எல்லாம் சிறப்பான முறையிலே நம்ம ஆலயத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் ராகு கேது பெயர்ச்சியை முன்னிட்டு விசேஷமான சங்கல்பித பூஜையானது இப்பொழுது ஆரம்பமாக உள்ளது. நம்மளுடைய ஜாதகங்களிலே 9 கிரகங்கள் நம்மளை எல்லாம் ஒரு செயலை செய்வதற்கு, ஒரு தடைகள் ஏற்படுவதற்கு, ஒரு நன்மைகள் ஏற்படுவதற்கு அவரவர்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற் போல அந்த செயல்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ நாங்கள் சுவாமியே கும்பிட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு இவ்வளோ தடைகள்லாம் ஏற்படுது, எப்பொழுதும் நான் கோயிலே தான் இருக்கேன், ஆனால் எனக்கு பிரச்சனைகள் தடைகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கிறது, இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சுவாமி எல்லா பொறுப்பையும் யார்கிட்ட ஒப்படைச்சிட்டார் அப்படின்னா நவ கிரகங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டார். இந்த 9 பேர் தான். அந்த 9 பேர்ல ஆக்சுவலாக 7 பேர் வந்து கணக்கில் சொல்றாங்க, 7 கிரகங்கள் தான். இந்த 2 கிரகங்களும் சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கிரகத்தை தான் சர்ப கிரகங்கள், ராகு கிரகம் மற்றும் கேது கிரகம் அப்படின்னு சொல்றோம். இதுல யாரு பெரிய ஆளு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா, சூரியனை காட்டிலும் சந்திரன் பலம் படைத்தவராக இருப்பார், சந்திரனை காட்டிலும் செவ்வாய் பலம் படைத்தவராக இருப்பார், செவ்வாயை காட்டிலும் புதன் பலன் உடையவராக இருப்பார், புதனை காட்டிலும் குரு அதிகமாக இருப்பார், குருவை காட்டிலும் சுக்கிரன் பலம் அதிகம் பொருந்தியவர். இவங்க எல்லாத்தையும் காட்டிலும் சனி பகவான் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நீதிமானாக விளங்குவார். இவரையும் காட்டிலும் 2 கிரகங்கள் உண்டு. அவங்க தான் ராகு கிரகமும் கேது கிரகமும். ராகை காட்டிலும் கேது அதிக பலமுடையவர். கேது பகவான் ஞானக்காரன்னு பேர்.
நமக்கு எல்லா விதமான வாழ்க்கைனா என்ன அப்படின்றத புரிய வைக்கக்கூடிய ஒரு கிரகம் யார் அப்படின்னா அது கேது பகவான். அப்ப ராகு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஆசையை தூண்டக்கூடியவராக இருப்பார். சிற்றின்ப ஆசைகள், கார் வாங்கணும், பைக் வாங்கணும் அப்படின்ற ஆசையெல்லாம் அதிகமாக ஏற்படுத்துவார். அப்ப ராகு பகவான் நம்மளுடைய உடல் பாகங்கள்ல எந்த இடத்துல அவர் ஆக்கிரமிப்பார் அப்படின்னா நம்மளுடைய தொடை, கணுக்கால் மற்றும் பாதம். அப்ப ராகுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் ராகு கிரகங்களால தோஷங்கள் இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே கால் வலி வரும். பாதம், கணுக்கால், தொடை இந்த மாதிரியான வலியை ஏற்படுத்துவார். அப்ப கேது பகவான் எதை ஏற்படுத்துனா கழுத்து மற்றும் தோள்பட்டை, அதான் அவருடைய அங்கம், அங்க வலியை ஏற்படுத்துவார். அப்ப இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே ரொம்ப வலிமை பொருந்தியவங்க யாரு அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும் தான். அப்ப இந்த ராகு பகவான் கேது பகவான் யாரு, அவங்க எப்படி இந்த நவ கிரக மண்டலத்துல எப்படி வந்தாங்க அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பாற்கடலை கடைஞ்சாங்க, மலையை மெருமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கட்டி என்ன பண்ணாங்க, கடலை கடைஞ்சாங்க. அவர் கடையப்படும் போது ஒரு பக்கம் தேவர்களும் ஒரு பக்கம் அசுரர்களும் அந்த பாற்கடலை கடையப்படும் பொழுது அந்த பாற்கடல்ல இருந்து நிறைய விதமான பொருள்கள் வந்தது. முதல்ல வந்தது காமதேனு பசு வந்தது, அடுத்து கற்பக விருட்சம் மரம் வந்தது, அடுத்து மகாலட்சுமி மகாவிஷ்ணு வந்தார். மகாவிஷ்ணுவோட என்ன வந்தது, அமிர்த கலசம் வந்தது. அந்த அமிர்தத்துக்காகத்தான் இந்த இது நடந்தது. இது எப்ப நடந்ததுன்னா பிரதோஷ காலம் அப்படின்ற காலங்கள்ல தான் இந்த மாதிரியான விசேஷங்கள் நடந்தது. அப்ப அந்த அமிர்த கலசத்தை அதுல இருக்கக்கூடிய அமிர்தத்தை சாப்பிடணும் தான். சாப்பிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு என்னது பேரு, அழியாத நிலையானது ஏற்படும். அழிவே கிடையாது. எப்பொழுதும் போல தேவாதி தேவ ரூபமாக இளமையோடு இருக்கக்கூடிய தன்மை, அழியா தன்மை, இறப்பு என்பதே இல்லை. அது அப்படிப்பட்ட அமிர்தம். அப்படிப்பட்ட அமிர்தத்தை சாப்பிட்றதற்கு போட்டி ஏற்படுது. தேவர்கள் ஒரு பக்கம், அசுரர்கள் ஒரு பக்கம், இவங்களுக்குள்ள சண்டை வருது. அசுரர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்தா என்ன ஆயிரும், எல்லாத்தையும் போட்டு ஒரு வழி பண்ணிடுவார். அப்ப சுவாமி மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுக்கிறார். மோகினி அவதாரம் எடுத்து அந்த அமிர்த கலசத்தை அப்படியே எடுத்துட்டு வந்து தேவர்களுக்கு அப்படியே கொடுத்துட்டு இருக்கப்படும் போது அசுரர்கள் அந்த அம்பாளுடைய மோகன அவதாரத்துல சுவாமியை கண்டோன்னு தன் மனதையெல்லாம் பறி கொடுக்குறாங்க. அவங்களுக்குள்ளே சண்டை வந்துடும், நான் தான் முத சாப்பிடுவேன், நீ தான் முத சாப்பிடுவ அப்படின்ற அசுரர்களுக்கிடையே சில போட்டி ஏற்படுது. இப்படி போட்டி ஏற்பட்டிருக்கும் போதே என்ன பண்ணிட்டாங்க, மோகன அவதாரத்துல அம்பாள் ரூபத்துல கூடிய மகாவிஷ்ணு தேவர்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டே வந்துட்டார் அமிர்தத்தை.
இதை பார்த்துக்கிட்டே இருந்தார் ஒரு அசுரர்ல, ஸ்வர்பானுன்னு பேர். அந்த அசுரன் பார்த்தான், நமக்கு இப்படிலாம் இருந்தா கிடைக்காது போல அப்படின்ட்டு தேவ ரூபமாக மாறுறான். தேவர்கள் மாதிரி அசுரர்கள் தெரியும் எப்படி இருப்பாங்கன்னு. தேவர்கள்ல அவங்க ரூபமாகவே இந்த அசுரன் மாறி சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில போய் உட்கார்ந்துட்டான். உட்கார்ந்து அமிர்தத்தையும் சாப்பிட்டார் அந்த அசுரன். அமிர்தத்தையும் சாப்பிட்டார். அமிர்தத்தை சாப்பிட்டா என்னாகும்? அடுத்து இறப்பு கிடையாது. அப்ப சந்திரனும் சூரியனும் தான் யார்கிட்ட காட்டுறாங்க? மோகன அவதாரத்தை கூடிய மகாவிஷ்ணு கேட்டாங்க, இவன் அசுரன் அப்படின்னு காட்டி கொடுத்துட்டாங்க. கையில வச்சிருந்த சட்டுவம் சொல்லக்கூடிய கரண்டியால ஒரு அடி அடிச்சு சுவாமிகிட்ட இருக்கக்கூடிய சக்கராயுதத்தால தலை துண்டிக்கப்படுது அந்த அசுரனுக்கு. ஸ்வர்பானு அப்படின்னு பேர். அப்ப தலை ஒரு பக்கம் போய் விழுகுது. அதாவது பற்பர தேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேசம், அந்த தேசத்துல போய் விழுகுது தலை. தலையும் கையும் சேர்ந்து போய் விழுகுது. அந்த ஸ்வர்பானு தான் ஒரே ரூபந்தான். தலை ராகாகவும் உடல் கேதுவாகவும் விழுகுது. அதான் ஒரே ரூபம், ஆனா ரெண்டும் தன்மை வேற. அப்ப ராகு பகவானுடைய தலை எவ்வளவு பெரிய தலையாம், அப்படிப்பட்ட தலை பற்பரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பற்பர தேசத்துல போய் விழுகுது. அப்ப அந்த தலை விழுகப்படும் பொழுது பூமியே அதிர்ந்துச்சான், பூகம்பம் மாதிரி நடுங்குனுச்சான். அப்ப அந்த தலைப்பகுதியை விப்ரசித்தன் சிங்கிகா அப்படின்னு சொல்ற ஒருத்தவங்க வந்து வளர்த்து வந்தாங்க. அப்படிப்பட்ட ராகு பகவான் மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணிட்டு மனித தலை பாம்பு உடலை பெற்றார் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அப்படிப்பட்டவர் தான் ராகு பகவான். அப்ப ராகு பகவான் சிற்றின்ப இன்பங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடியவர். புளிப்புத்தன்மை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். புளிப்பு சம்பந்தமானது ரொம்ப பிடிக்கும் ராகு பகவானுக்கு. அவருக்கு கருப்பு நிற வஸ்திரமும் பிடிக்கும், நீல வஸ்திரமும் பிடிக்கும். அப்படிப்பட்ட தன்மை உடையவர். அப்ப கேது பகவானுடைய உடல் அது ஒரு தேசத்துல போய் விழுகுது. ஜைமினி கோத்திரம்னு பேர். அப்படிப்பட்ட அங்க வந்து விழுகுது. அவரு தான் கேது பகவானாக வர்றார். அங்க ஒரு பிராமணன் வந்து முனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராமணன் எடுத்து வளர்க்கிறார். வளர்ந்து அவரும் மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் செய்து பாம்பு தலையை பெற்றார். ராகு பகவானுக்கு மனித தலை பாம்பு உடலாகவும், கேது பகவானுக்கு பாம்பு தலை மனித உடலாகவும் இருக்கும். இது ரெண்டு பேருமே மகாவிஷ்ணுவை நினைத்து வரம் படைத்து கேட்டு வந்தாங்க. ராகு பகவான கருணாகம் என்றும் கேது பகவான சென்னாகம் என்றும் சொல்லுவாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே புளிப்பு சம்பந்தமானது ரொம்ப பிரித்தமானது.
அப்ப ராகு பகவானும் கேது பகவானும் தான் நம்மளுடைய ஜாதக ரீதியாக லக்னத்துல 1, 2, 7, 8 இந்த இடங்கள்ல எல்லா கிரகங்களும், சூரியனா இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான், ராகு, கேது, எந்த கிரகமா இருந்தாலும் தான் இருக்கும் இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பாங்க. 7ஆம் இடம் எதற்குரியதுன்னா கலத்திரஸ்தானம்னு பேரு. அதுதான் திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம், கலத்திரஸ்தானம் 7ஆம் இடம். அதே மாதிரி பெண்ணுடைய ஜாதகத்துல 8ஆம் இடம் பார்ப்பாங்க, மாங்கல்ய ஸ்தானம்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் ஜாதகத்துல இருக்கக்கூடியது. இப்ப எல்லா கிரகங்களும் 7ஆம் இடத்தை பார்க்கும். அந்த 7ஆம் இடம் தான் கலத்திரஸ்தானம். அப்ப திருமண தடை ஏற்படுதல் ராகு கேதுனாலதான். புத்திர பாக்கியத்துல தடை ஏற்படுதல் ராகு கேதுனாலதான். அப்ப அவங்கள பிரீத்தி செஞ்சிட்டோம்னா நம்ம கிடைக்குமா? அதனாலதான் திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம் இந்த மாதிரியான பல்வேறு இடங்களுக்கு சென்று அந்த சர்ப கிரகங்களுக்கு பிரீத்தி செஞ்சுக்கிறாங்க. பாம்பு ரூபமா எங்கெங்கெல்லாம் சுவாமி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விநாயக பெருமான் பாம்பை என்ன பண்ணியிருக்கார்? பூநூலா போட்டிருக்கார். நாக யஜ்ஞோபவீதம், ராகுவே பக்கத்துல வச்சுக்கிட்டார். முருகப்பெருமானுக்கு கால் பகுதியில பாதத்துல என்ன இருக்கும்? பாம்பு தான் இருக்கும். அம்பாளுக்கு பாம்பு குடையாக இருக்கும். மகாவிஷ்ணு பாம்புலேயே படுத்திருப்பார். சிவபெருமான் கண்டத்துல பாம்பை சுத்தி இருப்பார். அப்ப எல்லாருமே ராகு கேதுவை தன்னகத்தே வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களே படாத பாடு படுத்திடுவாங்க. ஏன்னா பொறுப்பு அவங்கள்ட்ட போயிருது. அப்ப அவங்க தான் பண்ணுவாங்க. அப்ப நமக்கு ஏற்படக்கூடிய தடைகள், அங்க சாமிலாம் கும்பிடுறோம். அப்ப ராகு காலம், அதுக்கு அதிபதியா யாரு இருப்பா அப்படின்னா, ராகுவோட அதிபதி யாரு அப்படின்னா துர்க்கை தான், அம்பாள் தான். அதனாலதான் என்ன பண்றோம், ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல, செவ்வாய்க்கிழமை 3 to 4:30, வெள்ளிக்கிழமை 10:30 இருந்து 12:30, ஞாயிற்றுக்கிழமை 4:30 இருந்து 6, இந்த நேரங்கள்ல ராகு காலத்துல அம்பாளுக்கு போய் என்ன பண்றோம், விளக்கு ஏத்துறோம். ராகு கால வழிபாடு எதற்காக? ராகு கிரகத்தை பிரீத்தி செய்வதற்காக. அப்ப ராகுவோட அதிபதியா இருக்கக்கூடியது யாரு? துர்க்கை அம்மன், காளி ரூபத்துல இருக்கக்கூடிய அம்பாள். அப்ப கேது பகவான் எப்படி இருப்பார்னா, கேது பகவான் ஞானக்காரன். ஞான கடவுள் யாரு? விநாயக பெருமான். அப்ப அவருடைய அதிபதியா இருக்கக்கூடியது விநாயக பெருமான். அப்ப காலண்டர்ல ராகு காலம்னு ஒண்ணு இருக்கு, கேது காலம்னு ஒண்ணு போடலையே அப்படின்னா, ராகுவும் கேது ஒண்ணுதான். இருந்தாலும் கேது காலம்ன்றது எதை சொல்றோம் அப்படின்னம்னா, யமகண்ட நேரமே கேது காலம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அப்ப நமக்கு ஏற்படக்கூடிய தடைகள், வியாபாரத்துல தடை, குடும்பத்துல கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் இல்லாம இருத்தல், சாப்பாடு போடுறதுக்கு பிரச்சனை வரும், இவ்வளவு சாப்பாடு ஏன் போட்டேனா என்ன இதான்னு கேட்பாங்க.
ஒரு நாள் உப்பு அதிகமாக போயிடும், அன்னைக்கு பிரச்சனை வரும். இதெல்லாம் எதற்காரணம்? இதெல்லாம் வந்து அவங்களா பேசுறது இல்லை, தாமச குணம். தாமசம் அர்ச்சனை பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, ராசச தாமச சாத்வீகம் அப்படின்னு மூன்று விதமான குணங்கள் உண்டு. அப்ப தாமச குணம், தாமசம்ன்றது மந்த புத்தி மாதிரி ஏற்படுது. கோவப்பட்டு பேசிடுவோம், அப்புறம் இப்படி பேசிட்டோமேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவோம். தாமசம். புளிப்பு சம்மந்தமா சாப்பிட்டோம்னா புளி சாதம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? மந்துன்னு தான் இருக்கும், பசி எடுக்காது. காலையில சாப்பிட்ட புளி சாதம் இன்ன வரையும் அப்படியே இருக்கு, செரிமான அடையில அப்படியே தான் இருக்கு அப்படின்னா அது காரணம் தாமசம், அந்த குணம். அப்ப ராசச குணம் எப்படி இருக்கும்? கோவப்படக்கூடியது. அப்ப நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவினுடைய தன்மையை பொறுத்தே நம்மளுடைய கிரகங்கள் வேலை செய்யும். அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் பெரியவங்க என்ன சொன்னாங்க, செவ்வாய் வெள்ளிக்கிழமை என்ன வச்சாங்க? சாம்பார் வச்சு சாப்பிட்டாங்க. சாம்பார்ல என்ன சேர்க்கிறோம்? துவரம் பருப்பு சேர்க்கிறோம். துவரை எதற்குரியது? செவ்வாய் பகவானுக்கு உரியது. அப்ப துவரம் பருப்பை நம்ம தானமா கொடுக்கணும். கொடுத்தோம்னா செவ்வாய் தோஷம் நீங்கும். என்னென்னமோ போய் பரிகாரங்கள்லாம் நம்ம செய்வோம். சின்ன சின்ன பரிகாரங்கள் தான். 10,000 செலவழிப்போம், 20,000 செலவழிப்போம். சின்ன சின்ன தானங்கள் கொடுப்பதன் மூலமாகவே அதனுடைய தன்மையை தீமையை நம்ம குறைச்சிக்கலாம். 10 பேத்துக்கு டீ வாங்கி கொடுத்தா புண்ணியம். அந்த டீல தான் நம்ம கணக்கு பார்ப்போம், இப்போ தானே டீ வாங்கி கொடுத்தோம், அதுக்குள்ளே டீ கேட்குறான் அப்படின்னு சொல்லுவோம். டீ வாங்கி எந்த அளவுக்கு நம்ம டீ வாங்கி கொடுக்குறோம், ஏன் அப்படின்னா அதுலேயும் ஒரு தன்மை இருக்குது. பால் எதற்குரியதுன்னா சந்திரனுக்கு உரியது. அப்போ அந்த இதில் சேர்க்கப்படும் பொழுது சந்திரனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். நம்ம நட்சத்திரம் என்னைக்கு வேலை செய்யணும்னா சந்திரன் எந்த இடத்துல இருக்காரோ அதனுடைய அடிப்படையில் வேலை செய்யும். இன்னைக்கு சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தோட சேர்ந்து இருக்கார். இதை கடைசி நட்சத்திரம் சொல்றோம், ஆனால் இதான் முதல் நட்சத்திரம். கூட்டுத்தொகை பார்த்தோம்னா 27 நட்சத்திரம், 7 2 9 நவ கிரகங்களை உள்ளடக்கியது. இன்னைக்கு சதுர்த்தசி 14வது நாள், கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை, நாளைக்கு அமாவாசை. அப்ப இந்த ராகு கேதுனாலதான் நமக்கு வியாபாரத்துல தடை, கணவன் மனைவிடைய பிரச்சனை, வேலையின்மை கிடைத்தல், வேலை நல்லா வேலைக்கு போயிட்டு இருப்பேன், திடீர்னு வாக்கு இது ஏற்பட்டு வேலையை இழந்திருப்போம். நல்லா போயிட்டு இருந்திருக்கோம். எந்த ஒரு சொல்லை பேசினாலும் தெளிவாக அமைதியான முறையில் அந்த விஷயத்தை சொல்லணும். அதிகமான சந்தோஷமா இருக்கப்படும் பொழுது வாக்கு கொடுக்கக்கூடாது, அதிகமாக துக்கமாக இருக்கப்படும் பொழுதும் வாக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால எந்த ஒரு சொல்லை நம்ம சொன்னாலும் அதை யோசித்து இதை சொல்லலாமா வேண்டாமான்னு பல தடவை அனலைசிஸ் பண்ணி அப்புறம் சொல்லணும். ஆனால் அப்படி சொல்ல விட மாட்டாங்க. அதுதான் அந்த கிரகங்கள் வேலை செய்யும்.
எல்லா கிரகங்களும் வலம் இருந்த இடமாக சுத்துவாங்க. ஆனா அந்த ராகு பகவானும் கேது பகவானும் இடபுறமாக வலது வர சுத்துவாங்க, ரிவர்சபிள், ரிவர்ஸ்ல. அப்ப இன்னைக்கு சித்திரை 13ஆம் நாள் ராகு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்ப ராசிக்கு, கும்பத்தடுத்து தான் மீனம், ஆனா ரிவர்சபிள்ல வருவாங்க. இப்ப மீனத்துக்கு முன்னாடி அடுத்து வரும்போது கும்பராசியில் பிரவேசம் செய்கிறார். 18 வருஷம் கழிச்சு வர்றார் கும்பராசிக்கு ராகு பகவான். சதய நட்சத்திரம் அவருடைய நட்சத்திரம், சதபிஷக்குன்னு சொல்லுவாங்க, சர்பத்தினுடைய ராகு பகவானுக்குரிய நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம். பூரட்டாதி, பூசம், அனுஷம், புனர்பூசம், அனுஷம், உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு அதிபதி இருக்காங்க. அதுபோல ராகு பகவான் வந்து மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், அதை தொடர்ந்து கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பிரவேசம் செய்கிறார். இதுல பகை ராசி எது? அப்ப எல்லா ராசியும் நல்ல ராசின்னு சொல்லிட்டீங்க. அப்ப ராகு கேதுக்கு பிடிக்காத ராசி இருக்குமே, பகை வீடுன்னு பேர், அது யாரு அப்படின்னா சிம்ம ராசியும் கடக ராசியும் தான் அவருக்கு பிடிக்காத வீடு. ஏன் அப்படின்னா பாற்கடலை கடைஞ்சு அமிர்தத்தை சாப்பிடும் போது யாரு காட்டி கொடுத்தா? சூரியனும் சந்திரனும் காட்டி கொடுத்தாங்க. சூரிய பகவானுடைய வீடு சிம்ம ராசி, சிம்மம். சந்திர பகவானுடைய ராசி கடகம். அப்ப கடக ராசி சிம்ம ராசி ராகு கேது பகவானும் பிடிக்காதது, அதனால வச்சு செய்வார் அப்படின்னு நினைக்க கூடாது. அவரும் நல்ல பலன்களையும் கொடுப்பார். அவருக்கு பிரீத்தமான, அதுக்கு தான் சொன்னோம், எல்லா பேருமே அவங்களுக்கு பிரித்தமான விஷயங்கள் எல்லா சுவாமிக்குமே இருக்கும். இவ்வளவு கஷ்டப்படுறோம், சரி செய்வோம் போ. அவனுடைய கர்ம வினையை பொறுத்து, கர்ம பலனை பொறுத்து அந்த அனுகிரகம்லாம் சுவாமி கொடுப்பார். அதனால நவ கிரகங்களை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு ஜாதகத்துல இருக்கக்கூடிய சர்பதோஷம் அல்லது நாகதோஷம், கால சர்பதோஷம். ராகு பகவானுக்கு வாயில விஷம் இல்லை, வால்ல விஷம் உண்டு. கேது பகவானுக்கு வாயில் விஷம் உண்டு, வால்ல விஷம் இல்லை. அப்ப ராகுவும் கேதுக்குள்ள எல்லா கிரகங்களும் அடங்குனுச்சுன்னா அதுக்கு பேர் தான் கால சர்ப தோஷம்னு பேர். ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகமும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அடங்கிரும். அவர் லாக் பண்ணிடுவார், இங்கிட்ட அங்கிட்ட லாக் பண்ணும்போது எல்லா கிரகம் அதுக்குள்ளே அடங்கிரும். அவங்களுக்கு தான் கால சர்பதோஷம்னு பேர். களத்திர தோஷம், திருமண தடையை ஏற்படுத்துதல். 1, 2, 7, 8 இந்த இடங்கள்ல ராகுவோ கேதுவோ இருந்தா அதுக்கு பேர் சர்பதோஷம், நாகதோஷம்னு பேர். அப்படிப்பட்ட நாகதோஷங்கள் நிவர்த்தி ஆயிரணும். புத்திர சந்தானத்துக்கு தடையை ஏற்படுத்துறதும் அதுதான்.
ஏன் ராகுவை மட்டும் ஏன் சொல்றோம்னா பிரபிதாகாரகன்னு பேரு. பிரபிதாகாரகன். கேது வந்து பிரமிதா மாதாகாரகன்னு பேர். பிரமாதாகாரகன். பாட்டனார் பாட்டி வழி. நம்மளுடைய பாட்டனார் இருக்காங்கல்ல, அதாவது நான் இருக்கேன், என்னுடைய அப்பா, எங்க அப்பாவுக்கு அப்பா, அவர் செய்த பாவம் யாரை பாதிக்கும்? என்னைய பாதிக்கும். இது ராகுவோட வேலை. அதே மாதிரி கேது வந்து மாதா பாட்டி, அவங்களுடையது பாதிக்கும். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபத்தினாலையும் நமக்கு ஜாதகத்துல பல்வேறு தடைகள் ஏற்படும். இந்த மாதிரி சொன்ன மாதிரி சர்பதோஷம், நாகதோஷம், கால சர்பதோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், குஜதோஷம் சொல்லுவாங்க, செவ்வாய் தோஷங்கள், இது எல்லாமே கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடியது. அப்ப ஜாதகத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆயிரணும், எங்களுக்கு நன்மையே வழங்கணும்னு சொல்லிட்டு மனசால பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதுக்குரிய சங்கல்ப பூஜையானது ஆரம்பமாக இருக்கு. மனசால பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஓம் ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாதி போற்றி, பாகம் பெண்ணுருவானாதி போற்றி, காபாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சுக்லாம் பரதரம் விட்டும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாதேத் சர்வ
தேங்காய் பத்தலையும் 5 பேர் வாங்க சொல்லுங்க.
விக்னோபசாந்தயே.
அப்புறம் வெத்தலை பாக்கு சொல்லுங்க. காசு கொடுத்தாச்சா கொடுக்கோங்க.
சர்வ விக்னோபசாந்தயே. சம்மிதாயா பிராணானாயம்யா.
அக்ஷதை கொடுத்தாச்சு.